இந்த விலை உயர்ந்த செயற்கை மழை திட்டம் ஒரு புத்திசாலித்தனமான விஞ்ஞான தீர்வா அல்லது வெறும் தற்காலிக அரசியல் தந்திரமா? இந்தியாவின் தலைநகரான டெல்லி மீண்டும் ஒருமுறை நச்சுப் புகையின் போர்வையால் மூச்சு திணறிக் கொண்டிருக்கிறது. இந்த மோசமான சூழ்நிலையை எதிர்த்து போராட அரசாங்கம் ஒரு உயர் தொழில்நுட்ப நடவடிக்கைக்கு திரும்பியுள்ளது. ஒரு வரலாற்று முயற்சியாக தலைநகரம் சமீபத்தில் மேக விதைப்பு Cloud Seeding பரிசோதனையை நடத்தியது. இதன் மூலம் செயற்கை மழையை பெய்ய வைக்கவும் புகையை எதிர்த்து போராடவும் கான்பூரிலிருந்து ஒரு விமானம் புறப்பட்டது. தொடர்ந்து உலகின் மிகவும் மாசுபட்ட தலைநகரமாக டெல்லியை வைத்திருக்கும் காற்று மாசுபாடு நெருக்கடியை எதிர்த்து போராடுவதற்கான ஒரு அவநம்பிக்கையான நடவடிக்கை இந்த லட்சிய திட்டம். டெல்லி அரசாங்கத்திற்கும் ஐஐடி கான்பூருக்கும் இடையேயான இந்த ஒத்துழைப்பு ஒரு சிறப்பு செஸ்னா மைனஸ் இருநூற்று ஆறு எச் விமானம் மூலம் Silver Iodide போன்ற ரசாயன பொருட்களை மேகங்களுக்குள் பரப்பி மழைப்பொழிவை தூண்டி மாசுபடுத்திகளை காற்றிலிருந்து கழுவி வெளியேற்ற முயல்கிறது. முதல் பெரிய பரிசோதனைகள் செவ்வாய் அக்டோபர் இருபத்தெட்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று நடத்தப்பட்டது. இது தேசிய தலைநகர் பகுதியின் அதிக மாசுபட்ட பகுதிகளை இலக்காக கொண்டது. ஆனால் இது வேலை செய்ததா? இந்த திட்டத்தின் விரிவான பகுப்பாய்வு, அதன் செலவு மற்றும் அதன் செயல்திறனைச் சுற்றியுள்ள சர்ச்சை பற்றி அறிய எங்களுடன் இணைந்திருங்கள். சிறப்பு செஸ்னா இருநூற்று ஆறு எச் விமானம் கான்பூர் விமான ஓடுதளத்திலிருந்து எப்படி புறப்பட்டது, அது Silver Iodide மற்றும் சோடியம் குளோரைடு நிறைந்த பைரோடெக்னிக் ஃபிளேயர்களை எப்படி சுமந்து சென்றது, புராரி மற்றும் பாட்லி போன்ற புகையால் சூழப்பட்ட பகுதிகளில் மழைப்பொழிவை தூண்டுவதற்கு பயன்படும் இரசாயனங்கள் என்பதை அறிக. இந்த திட்டத்தின் மலைக்க வைக்கும் செலவு மற்றும் வளிமண்டல ஈரப்பதம் போன்ற முக்கியமான அறிவியல் விவரங்கள், அத்துடன் ஆரம்ப பரிசோதனையில் ஏன் மிக குறைந்த மழையே பெய்தது என்பதற்கான காரணத்தையும் நாங்கள் வெளிப்படுத்துகிறோம். இந்த அறிக்கை தலைப்புச் செய்திகளை தாண்டிச் செல்கிறது. மூன்று புள்ளி இரண்டு ஒன்று கோடி ரூபாய் செலவில் மேற்கொள்ளப்பட்ட இந்த பரிசோதனையை ஒரு விலை உயர்ந்த தற்காலிக தந்திரம் என்று அழைக்கும் சுற்றுச்சூழல் ஆர்வலர்களின் கருத்துக்களை உள்ளடக்கியுள்ளது. மேலும் இது மாசுபாட்டின் மூல காரணங்களான வாகன உமிழ்வுகள், தொழில்துறை வெளியேற்றங்கள் மற்றும் பயிர்க்கழிவுகளை எரித்தல் ஆகியவற்றிலிருந்து கவனத்தை திசை திருப்புகிறது என்றும் அவர்கள் வாதிடுகின்றனர். நாங்கள் இந்த இரண்டாயிரத்து இருபத்தைந்து சோதனையை டெல்லியின் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தேழு மற்றும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபதுகளின் முந்தைய முயற்சிகளுடன் ஒப்பிடுகிறோம். மேலும் இந்தியாவில் சுத்தமான காற்றின் எதிர்காலத்திற்கான மேக விதைப்பின் நீண்ட கால சாத்தியக்கூறுகளை ஆராய்கிறோம். அறிவியல், சர்ச்சை மற்றும் இந்த உயர் தொழில்நுட்ப பரிசோதனையின் உண்மையான அர்த்தத்தை புரிந்து கொள்ள எங்களுடன் இணைந்திருங்கள்.